இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 9வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மனிதன் தன் இருதயத்திலே தான் நடக்கப் போகிற வழியை, தான் செய்ய போகிற காரியத்தை குறித்து யோசிக்கிறவனாக இருக்கிறான் என்றும், அப்படி அவன் யோசித்தாலும் அவனுடைய நடைகளை, அவனுடைய பாதையை அல்லது பாதையின் முடிவை முடிவு செய்கிறவரோ கர்த்தர் என்று இந்த வசனம் சொல்லுகிறதாயிருக்கிறது. மனிதனை தேவன் படைத்த பொழுது அவனை யோசிக்கக்கூடியவனாக, தன் வாழ்க்கையை திட்டமிடக்கூடியவனாக, தெரிந்து கொள்ளக்கூடியவனாக அவனை படைத்தார். தெய்வம் மட்டும்தான் தான் விரும்பினதை செய்யக்கூடிய உரிமையுள்ளவர். ஆனால் மனிதனை படைத்த பொழுது அவனையும் தன்னைப் போல யோசிக்கக்கூடியவனாக, தான் விரும்புகிறதை தெரிந்து கொள்ளும் உரிமையுள்ளவனாக, சுயாதீனமுள்ளவனாக அவனை படைக்கிறவராக இருக்கிறார். மனிதனை படைத்த பொழுது தேவன் மிருகத்தைப் போல படைக்கவில்லை. மிருகமானது அதனுடைய தன்மையின்படி அது நடந்து கொள்ளும். அது யோசித்து செயல்படுவதில்லை. தன் வாழ்க்கையை அவைகள் திட்டமிடுவதில்லை. அவைகள் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே அதனுடைய சுவாபத்தின்படி அவைகள் நடந்து கொள்ளுகிறதாக இருக்கிறது. ஆனால் மனிதன் அப்படியல்ல. அவன் தான் நடக்கும் வழியை தானே யோசித்து தெரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஏசாயா 53வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனைப் போல அல்ல. ஒவ்வொரு மனிதனும் தான் விரும்புகிறதை அவன் செய்கிறவனாக இருக்கிறான். அவனவன் தன் தன் வழியிலே போனான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறதாயிருக்கிறது. தேவன் மனிதனுக்கு அப்படிப்பட்ட சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார். ஆதாம் ஏவாளை நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் புசிப்பதோ புசிக்காமல் இருப்பதோ அந்த தீர்மானத்தை எடுக்கும் உரிமையை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் கொடுத்து விட்டார். அதனால்தான் தேவன் அவர்கள் அதை செய்யும் போது தடுக்கவில்லை. அதே போலதான் இன்றைக்கும் தேவன் நமக்கு சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார், தெரிந்தெடுக்கும் உரிமையை கொடுத்திருக்கிறார். அதனால்தான் நாம் அவருக்கு பிரியமானபடி நடக்கவும் முடியும், அவருக்கு பிரியமில்லாததை நான் செய்யவும் முடியும். ஆனால் அப்படியே தேவன் மனிதனுக்கு தெரிந்தெடுக்கும் உரிமையை கொடுத்திருந்தாலும் கூட மனிதனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்றுதான் இந்த வசனத்திலே தெளிவாக நாம் வாசிக்கிறோம். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்று சொன்னால், மனிதன் திட்டமிட்டு பல காரியங்களை செய்யலாம். ஆனால் அதனுடைய முடிவு தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படியானால் தேவன் மனிதனுக்கு சுயாதீனத்தை தெரிந்தெடுக்கும் உரிமையை கொடுத்திருந்தாலும் தேவனுடைய திட்டத்தின்படி அவன் தேவனோடு கூட நடக்க கற்றுக்கொள்வானானால் அவனுடைய செய்கையின் முடிவானது வெற்றிகரமாக இருக்கும் என்பதை ஆண்டவர் மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். தெரிந்தெடுக்கும் உரிமையை தேவன் கொடுத்தார். ஆனால் தேவனுடைய சித்தம் எது என்பதை அறிந்து அதை அவர்கள் தெரிந்து கொண்டிருப்பார்களானால் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்து காரணமாகவும் சாபத்திலிருந்து அழிவிலிருந்து காக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் தேவனுடைய திட்டங்கள் என்ன என்பதை உணராமல் தேவனுடைய திட்டங்களுக்கு விரோதமாக தீர்மானத்தை எடுத்தபடியினாலே அவருடைய வாழ்க்கையானது கெட்டு போயிற்று. இன்றைக்கு நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் நமக்கு முழு சுயாதீனத்தையும் கொடுத்து விட்டார். அதனாலே நான் விரும்பினதையெல்லாம் செய்யலாமா என்று சொன்னால் செய்ய முடியும் என்பது உண்மைதான். ஆனால் அது எனக்கு ஆசீர்வாதமாக அமையாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய ஆசைகளை நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லலாம், நம்முடைய விருப்பங்களை நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லலாம். அதனுடைய முடிவு விளைவானது தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு காரியத்தை திட்டமிட்டு செய்கிறதுனாலே நான் விரும்பின முடிவு எனக்கு கிடைக்கும் என்பது என்னுடைய கரத்தில் இல்லை என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், நான் விரும்பி ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்திலே கேட்கலாம், நான் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதை தேவனுடைய திட்டத்தோடு கூட தேவனுடைய விருப்பங்களோடு கூட நான் இசைவாக கொண்டு செல்வேனேயானால், வேதம் சொல்கிறது, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மேலாக நமக்கு செய்கிற தேவன் நம்முடைய தேவன் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம ஒரு காரியத்தை சாதித்து விட முடியுமா என்று சொன்னால் செய்ய முடியும், ஆனால் சாதித்து முடிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில உதாரணங்களை பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து நாம் கவனிக்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு நன்றாய் தெரிந்த ஒரு பகுதிதான். ஆண்டவர் சாலமோனை ராஜாவாக இருக்கும்படியாக தெரிந்து கொண்டார். அவன் மிகவும் இளைஞனாக இருந்தான். ஆண்டவர் சாலமோனை நேசித்தது மட்டுமல்லாமல் சாலமோனும் ஆண்டவரை அதிகமாக நேசித்தான் என்று சொல்லி அந்த பகுதியானது நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. ஒரு நாள் இரவிலே ஆண்டவர் சாலமோனிடத்தில் வந்து இப்படியாக சொல்கிறார். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள்.
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் விரும்புகிறதை கொடுக்கும்படியாக தேவன் விரும்பவில்லை. நீ விரும்புகிறதை கேள், நான் அதை கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி சாலமோனிடத்திலே ஆண்டவர் சொல்கிறார். சிங்காசனத்தை அவன் கேட்காமலே கொடுத்தார். ஆனால் அந்த சிங்காசனத்தை கொடுத்த பின்பு, அவன் கையிலே அந்த ராஜ்யம் வந்த பின்பு, அவன் ராஜா என்று சொல்லி அழைக்கப்பட்ட பின்பு, ஆண்டவர் மீண்டுமாக அவனிடத்திலே சொல்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று சொல்லி. அவன் என்ன விரும்புவான் என்பதை தேவன் பார்க்க விரும்புகிறார். அவன் எதை தெரிந்து கொள்வான் என்பதை தேவன் பார்க்க விரும்புகிறார். நமக்கு சரித்திரம் நன்றாக தெரியும். அவன் ஆண்டவரிடத்திலே ஞானத்தை கேட்டான். அந்த காரியம் ஆண்டுடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது என்று சொல்லி அதே அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய விருப்பத்தோடு கூட இசைந்து போகிற சாலமோனின் விருப்பம், இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய திட்டங்கள், நம்முடைய தீர்மானங்கள், நம்முடைய தெரிந்தெடுப்புகள் எல்லாமே தேவனுடைய விருப்பத்தோடு கூட சித்தத்தோடு கூட இசைந்து போகிற ஒன்றாக இருக்குமானால் அதுதான் நிஜமான ஆசீர்வாதம் என்பதை மறந்து போக வேண்டாம். தேவனுடைய திட்டங்களுக்கு எதிர்மாறாக நான் ஒன்றை தெரிந்து கொண்டு நான் விரும்புகிறதை என் வாழ்க்கையிலே சாதித்து விட முடியுமா என்று சொன்னால் சாதித்து விட முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இதே 1 ராஜாக்கள் 11வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது சாலமோன் ஞானமுள்ளவனாக ஐஸ்வர்யமுள்ளவனாக தன் ராஜ்யத்தின் உச்சத்தில் இருக்கும் பொழுது அவன் தேவனுடைய விருப்பத்துக்கு மாறாக சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறான். 11வது அதிகாரம் 4ஆம் வசனம் கடைசியிலே வாசிக்கும் பொழுது அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாய கர்த்தரோடே உத்தமமாய் இருக்கவில்லை என்று சொல்லி இங்கே வாசிக்கிறோம். தேவனுடைய இருதயமும் சாலமோனின் இருதயமும் இசைவாக செல்லவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது. அதன் பின்பதாக நாம் 9வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது 9வது வசனம் கடைசியிலே வாசிக்கிறேன், அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தான் விரும்புகிறதை செய்ய ஆரம்பித்தான். தேவன் விரும்பாததை தன் வாழ்க்கையிலே செய்ய தொடங்கினான். அதனுடைய விளைவு என்ன? அவன் காலத்துக்கு பின்பதாக ராஜ்யம் இரண்டாக உடைந்து விட்டது. அவனுடைய ராஜ்யத்தின் 10 கோத்திரத்தை பிரித்து சாலமோனுடைய பணிவிடைக்காரனாயிருந்த யெரொபெயாமிடத்தில் ஆண்டவர் ராஜ்யத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். அதையும் அதே 11வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அதை 37ஆம் வசனத்திலே வாசிக்கிறேன் பாருங்கள். இந்த யெரொபெயாம் அவன் ராஜ குலத்திலே பிறந்தவன் அல்ல, ஆனால் தேவன் அந்த மனிதனை தெரிந்து கொள்ளுகிறார். அவனிடத்திலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனியுங்கள். நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகள் மிகவும் ஆச்சரியத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ விரும்புகிறபடியெல்லாம் உன் ஆட்சியை நடத்தலாம், நீ ஆசைப்படுகிறபடியெல்லாம் உன் ராஜ்யத்தை நடத்தலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அடுத்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனியுங்கள். நான் உனக்கு கட்டளையிட்டதையெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இதை நானும் நீங்களும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு என்று சொன்ன தேவன் அதே இடத்திலே ஆண்டவர் யெரொபெயாமிடத்திலே சொல்லுகிறார், நான் கட்டளையிடுகிறபடியெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நடப்பாயானால், தாவீது நடந்தது போல நடப்பாயானால், தாவீதுக்கு நிலையான வீட்டை கட்டினது போல நான் உனக்கு கட்டுவேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் என்ன தேவன் சொல்லுகிறான்னு சொன்னால், நீ உன் விருப்பத்தின்படியெல்லாம் செய்யலாம். காரணம், நான் உனக்கு முழு சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறேன், தெரிந்து கொள்ளும் உரிமையை கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய சித்தத்தோடு கூட உன்னுடைய விருப்பம் இசைந்து போகுமானால், நான் விரும்புகிறபடியெல்லாம் நீ செய்வாயானால் உன் வாழ்க்கை தாவீதின் சிங்காசனத்தைப் போல நிலைத்திருக்கும் என்பதை சொல்கிறார். அப்படியானால் அவன் எப்படி வேண்டுமானால் ஆட்சி செய்யலாம். ஆனால் தேவனுடைய சித்தத்தோடு கூட இசைந்து அவனுடைய சித்தம் போகுமானால் அந்த வாழ்க்கை நிலைத்திருக்கும் என்பதை சொல்கிறார். அப்படியானால் என்ன சொல்கிறான்னு சொன்னால், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுவருடைய பிரயாசம் விருதா என்று சொல்லி வேதம் சொல்கிறதே. கர்த்தர் பட்டணத்தை காவாராகில் காக்கிறனுடைய பிரயாசம் விருதா என்றும் வாசிக்கிறோமே. நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது நம்முடைய உரிமை. ஆனால் நான் வாழ்ந்திருக்க வேண்டுமானால், வாழ்ந்து நிலைத்திருக்க வேண்டுமானால் தேவனுடைய விருப்பத்தை நான் அறிந்து இந்த பூமியிலே வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதே யெரொபெயாம் மதீனமாய் யோசிக்க ஆரம்பித்தான் தன் ஆட்சியை நிலைப்படுத்துவதற்காக. 12வது அதிகாரம் 27ஆம் வசனத்திலே சில தவறான காரியங்களை யோசிக்கிறான். தேவனுடைய ஆலோசனை அங்கே யோசிக்கவில்லை. தேவன் என்ன விருப்பமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை அவன் யோசிக்க விரும்பாமல் தானே திட்டமிட்டு தன் ஆட்சியை காப்பதற்காக 2 கன்றுக்குட்டிகளை செய்து ஒன்றை தானிலும் மற்றொன்றை பெத்தேலிலும் வைத்து ஜனங்களை அதை வணங்கும்படியாக வழி நடத்தினான். அதுதான் இஸ்ரவேலின் அழிவுக்கே காரணமாயிற்று என்பது உண்மையான ஒரு காரியம். நம்முடைய சொந்த வழிகள் நம்மை வாழ வைக்காது. தேவனுடைய வழிகள் தான் நம்மை வாழ வைக்க முடியும். தேவனுடைய சித்தம்தான் நம்மை வாழ வைக்க முடியும். தேவன் நமக்கு சுயாதீனத்தை கொடுத்திருந்தாலும் கூட தேவனுடைய வழிகள் என்ன என்பதை அறிந்து நாம் புரிந்து நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும்.
நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். 7வது வசனத்திலே, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று சொல்கிறார். என்னுடைய சொந்த புத்தியின் மேலே நான் சாயக்கூடாது. துன்மார்க்கன் தான் தன் இருதயத்தை நம்புகிறவன். என்னை ஞானி என்று நான் எண்ணக்கூடாது. தேவனுடைய ஆலோசனைக்கு என் வாழ்க்கையில் இடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் என்ன விரும்புகிறார் அதை நான் செய்ய வேண்டும். ஆபிரகாமும் சாராளும் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். தங்களுக்கு வயதாயிற்று, இனி பிள்ளை பிறக்க வழி இல்லை, அதனாலே ஆகார் மூலமாக பிள்ளையை பெற்றெடுக்கலாம் என்று சொல்லி யோசித்தார்கள். ஆனால் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கவில்லை. தேவன் என்ன விரும்புகிறார், அவருடைய திட்டம் என்ன என்பதை அவர்கள் யோசிக்காமல் செய்தபடினாலே ஒரு பெரிய பிரச்சனைக்கு அவர்களே வழிவகுத்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். திட்டமிட வேண்டாம் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. நாம் யோசிக்க வேண்டும். யோசிக்கத்தான் தேவன் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் உன் திட்டத்தினாலே நீ வாழ்ந்துவிட முடியாது என்பதை உணர்ந்து அதை தேவனுடைய சித்தத்தோடு கூட இசைவாக நம்முடைய திட்டங்களை கொண்டு வர வேண்டும். தேவனுடைய பாதத்திலே நம்முடைய திட்டங்கள் வைக்கப்பட வேண்டும். தேவன் நம்முடைய திட்டங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அதை அவருடைய பாதத்திலே வைப்போமானால் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இதைதான் இந்த வசனம் சொல்கிறது. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வழிகளை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போமா? நம்முடைய ஆசைகளை ஆண்டவரிடத்தில் சொல்லலாம். நம்முடைய திட்டங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வைக்கலாம். நான் இப்படி ஆக விரும்புகிறேன் ஆண்டவரே, இதை செய்து சாதிக்க விரும்புகிறேன் ஆண்டவரே, என்னுடைய ஆசைகள் இவைகள் எல்லாம் இருக்கிறது ஆண்டவரே, நீர் அதை எனக்கு ஆசீர்வதித்தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் சொல்வோமானா? தேவனுடைய திட்டத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோமானா? தேவன் நாம் நினைப்பதற்கு மேலாக பெரிய ஆசீர்வாதங்களை நமக்காக வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நாமே நம்முடைய திட்டத்தின்படி முன்னேறி சென்று சாதித்து விடலாம் என்று நினைப்போமானால் தோற்றுப்போவோம் என்பதுதான் உண்மையாயிருக்கிறது. நம்முடைய திட்டங்கள் தேவனுடைய பாதத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்து முன்னேறி செல்வோம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.